தான் கூடவே தனக்கு வந்து ஒரு தன்னுடைய ட்ரெஸ் டிசைனராக இருக்கிற ஒரு பொண்ணு கூட அவருக்கு திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ வருது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு ஃபோட்டோ அது இருக்கலாம், ஏன்னா அது பார்த்தா இது பண்ண ஃபோட்டோ மாதிரி எல்லாம் இல்லை, அது உண்மையாக எடுத்த ஃபோட்டோ மாதிரி தான் இருக்குது. மனைவி இருக்கும்போதே ஒரு ஏதோ ஒரு சின்ன சபலம், அது சுக்கிரனால வந்த சபலம், ஓகேங்களா? அந்த சபலம் அப்படின்ற ஒரு விஷயம் உன்னோட அவ்வளோ பெரிய கிராஃப், எவ்வளோ பெரிய கிராஃப் தெரியுமா உங்களுக்கு தெரியாது. இங்கே போஜனாலயா போகும்போது அங்கே அந்த சாப்பாடு வாங்கி சாப்பிட்றவங்க லைனில் நிற்பாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இப்படி ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இவங்க மேலே போகிறப்போ இன்னும் நல்லா வருவாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணும். அந்த அளவுக்கு போன ஒருத்தர் ஒரு சின்ன ஒரு சபலத்தால் அந்த அவ்வளோ பெரிய கிராஃபு ஒரு ச்சே அப்படின்ற மாதிரி ஆயிடுது இல்லையா? நமக்கு என்ன முக்கியம்? ஒரு ஒழுக்கம் அப்படின்றது நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம்.